ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு ரெண்டு கண்டிப்பாக வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுவும் ரெண்டு டபுள்ஸாக தான் வந்திருக்கணும். ஆனால் ஒரு ரெண்டாவது இறங்குன்னு தெரியும். அதுவும் பி போர்டுக்கு ஏழு ரெண்டு அப்படிங்குள்ள சி போர்டுக்கு நாலு ஒன்பதுன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுத்துருந்தேன். பிசிக்கு அப்படி நாலு ஒன்பது வந்தால் ப பத்தொம்போது பதினாலு, அப்படி இல்லைன்னா எழுபத்தி ஒம்பது, ஸோ இந்த மாதிரி வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஏழும், ஆனால் சி போர்டுக்கு ஒன்பது நாலு, அதாவது பிசி இருபத்தி நாலுன்னு நம்ம கொடுத்துருக்க வேண்டிய நம்பர் தான். ஸோ நான் மாறு பண்ணி காமிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதில் எது இம்பார்ட்டண்ட்டாக வரது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கலாம். ஆனால் நான் ரெண்டுலேயுமே போர்டு சொன்னது கரெக்டாக வந்துருச்சு. ஆனால் நான் கொடுக்கல. பாருங்கள், பிசி வந்து எழுபத்தொம்போது கூட கொடுத்துருந்தேன், அது ஃபுல் பவரில் வந்துருச்சு. ஸோ சி போர்டுக்கு நாலு ஒன்பது சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இதில் ஆறும், ஏன்னா ஒன்பதாம் நம்பருங்குள்ளே அது ஆறாக திருப்பி வைப்போம். அதனால் இவ சம்திங் வேறு நம்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாலோ அல்லது ஒன்பதோ இது ரெண்டை வச்சு நான் கொடுத்துருப்பேன். சரி, இப்போ இதே மெத்தடில் நாளைக்கு வந்து சி போர்டுக்கு என்ன வரும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு டெய்லி சார்ட்டு பிரகாரம் பார்த்துருவோம். சி போர்டுக்கு இந்த ஒன்பதாம் நம்பருங்குள்ளே தான் நம்ம அதை ஆறாக திருப்பி எப்படியா இருந்தாலும் கொண்டு வந்துடுறோம் பார்த்தீங்களா. அதனால தான் நான் வந்து சி போர்டு ஒம்பதுங்கிறதுனால அது வந்து பி போர்டில் பாருங்கள் ஒம்பது, அது திருப்பி ஆறாக கூட வைப்பான்னு சொல்லி தான் நான் இருபத்தாறு எழுபத்தாறு நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பவரில் கொண்டு வந்துருக்குறோம். இப்போ மொதல் நாள் மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எடுத்து இந்த சி போர்டில் எடுத்து வைக்கிறான்னா அது கீழே இருக்கிற நம்பர் பவரில் வரணும், இல்லை ஸ்ட்ரைட்டாகவே வரணும். பவரில் வந்திருக்கும், சரி ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும். அப்போ ஏழுக்கு ஏழு எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது மூணு, அடுத்தது இந்த ஒன்பதை வந்து எடுத்து அப்படியே வைக்க மாட்டான், பவர் வச்சு வைப்பான், இல்லை திருப்பி வைப்பான்னு சொல்லி நான் ஆறு எடுத்துட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா பவரில் கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த சி போர்டுக்கு நாலு நம்ம எப்படி எடுத்தோம்னா இந்த ஏ போர்டு நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு தான் எடுத்திருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஒன்று ஒன்றாம் நம்பரை காமனாக வச்சுக்கிறோம். இந்த ஒன்றுக்கு மேலே ரெண்டுக்கு ரெண்டு அப்படியே மேலே கிராஸில் இருக்கும். அதே மாதிரி மூணுக்கு கீழே மூணு அப்படியே வரணும். ஸோ அந்த நம்பரை நவுத்தி வைக்கிறோன்னா அது அப்படியே அந்த ஆறு நம்பருக்குள்ளே கிராஸ் அப்படியே தான் கொண்டு வரோம். இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரை காமனாக வச்சுக்கிட்டு நாலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சுங்குள்ளே ஒன்பதுக்கு ஒன்பது தான் வரணும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஒன்பதுக்கு ஒன்பது கொண்டு வரதுக்கு இங்கே ஆல்ரெடி ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் இருக்கிற நம்பரை பி போர்டில் இருக்கிற நம்பரை ரெண்டு டைம் எடுத்து எடுத்து கொண்டு வந்ததுனால மூணாவது டைம் அப்படி கொண்டு வர மாட்டான். அதனால தான் இன்றைக்கி பவரில் கொண்டு வந்துட்டான். இப்போ நாளைக்கு அதே சேம் பேட்டர்ன் தான். அது எப்படின்னு பார்த்துருவோம். இதில் வந்து ரெண்டு நம்பர் காமனாக வச்சுக்கிறோம், ரெண்டு நம்பர். ஓகேங்களா? இப்போ இந்த ஆறு நம்பருக்குள்ளே இந்த ரெண்டு நம்பரையும் காமனாக வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு நம்பரையும் காமனாக வச்சுக்கணும். இப்போ மேலே என்ன பண்ணுறனோ அதே தான். இந்த ரெண்டுக்கு ரெண்டு, ஓகேங்களா? ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரு, இந்த ஜீரோவையும் ஒன்பதாம் நம்பரையும் விட்டுருங்க. அப்போ அதுக்கு அடுத்தது ஏழுக்கு ஏழு. இந்த இடத்த பி போர்டில் ஏழு இல்லாமல் வேறு எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை சி போர்டுக்கு தான் நவுத்திருப்பான். இந்த மாதிரி பாருங்கள், நிறைய இடத்த செட் ஆகிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு அடுத்தது இந்த ஒன்றையும் ஏழையும் காமனாக விட்டுருங்க. அதுக்கு உள் நம்பரில் என்ன பண்ணுறானோ அதுதான் நாலுக்கு நாலு கொண்டு வரக்குள்ள அது அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பி போர்டில் ரெண்டுக்கு ரெண்டு அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதாவது பிசி நம்பரை அப்படியே நிறுத்திட்டான். ஆனால் ரெண்டாம் நம்பர் சி போர்டு நம்ம எடுத்துருக்க வேண்டிய நம்பரை அதே மாதிரி கொண்டு வந்திருப்பான். ஸோ இதுதான். அதுக்கு அடுத்ததுமே அதை சேம் பேட்டர்ன் தான் கொண்டு வந்திருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஒன்றா நம்பரை காமனாக வச்சுக்கிறோம். ஆனால் ரெண்டு நம்பரையுமே நம்ம காமனாக வச்சுக்கிட்டோமா, ரெண்டுக்கு பவரு ஏழு, அப்போ மூணுக்கு பவரு எட்டு வரணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்துட்டான். இதுதான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் நம்பர் நவுத்தி வச்சுருக்கான். சரிங்களா? அதாவது ரெண்டுக்கு ஏழு, ஆறுக்கு ஆறு, மறுபடியும் ரெண்டுக்கு ஏழு வரணும். ஓகேங்களா? அந்த ரெண்டு போர்டையும் நம்ம காமனாக வச்சுக்கிறோம். இந்த ஆறுக்கு ஆறு வச்சுக்கிறோம்னா இதுக்கு ஏழுக்கு இங்கே ரெண்டு கொண்டு வரக்குள்ள இங்கே இங்கே ரெண்டுக்கு ஏழு சி போர்டு எடுத்துகிட்டு வரலாம், அல்லது ரெண்டையே கொண்டு வரலாம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு தான் நாளைக்கு என்னோட ஒரு கணிப்பு. ஏன்னா இந்த அடுத்தடுத்த நாள் இந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்தாலே கொண்டு வருவோம். ஏழாம் நம்பரு ஒரு நாள் தள்ளி ஏழாம் நம்பரு ஒரு நாள் தள்ளி மறுபடியும் இன்னைக்கு சி போர்டு கணக்கு பிரகாரம் ஏழு வந்திருக்கணும். நம்ம அந்த பி போர்டு நம்பரை நான் ஒன்பதுக்கு நாலு பவர் வைப்பான்னு சொல்லி தான் நம்ம ஒன்பது நாலு வச்சு நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஆனால் இந்த ஏழு வந்து நாளைக்கு கணக்கு பண்ணி கொண்டு வரணும். ஏழு, அதுக்கு அடுத்த நாள் ஏழாம் நம்பரு, அதுக்கு அடுத்த நாள் ஏழாம் நம்பர். அப்போ இதில் இடையில ஒரு ஜீரோ பெண்டிங்கில் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழாம் நம்பருக்கும் அடுத்த நாள் அடுத்த வைக்கல இடையில வந்து ஒரு ஜீரோ இருக்குது. இந்த ஜீரோ வந்து நாளை கொண்டு வரலாம். அப்போ நாளைக்கு சி போர்டு ஏழு வரலாம், ஜீரோ வந்து ஏழு பி போர்டுக்கு நவுத்திர நவுத்திறத வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ இந்த ஏழாம் நம்பர் எடுக்கக்குள்ளே இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பி போர்டில் நவுத்தி வைக்கக்குள்ளே முப்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு. ஓகேங்களா? காமனாக நம்ம பார்த்துக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு, அதாவது முப்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு ஏபிபிசிஎஸ்சிக்கு இதில் வந்து முப்பத்தேழு பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது சி போர்டு நம்ம மூணு, அதே மாதிரி பி போர்டில் இருக்கிறது நான் நம்ம கெஸ் பண்ணிட்டோமா. இதில் காமனாக நம்ம வந்து பதிமூணும் இருபத்தி மூணும், ஏன்னா இரநூத்தி பதிமூணு காமனாக பதிமூணு இருபத்தி மூணு, பவர் வச்சா எழுபத்தி மூணு அறுபத்தி மூணு. ஓகேங்களா? ஏசியும் பிசியும் நம்ம ஏபி கூட நம்ம எடுக்க தேவையில்ல. ஓகேங்களா? அதாவது இந்த இருபத்தி ஒன்று இந்த மூணு இங்கே வருதுன்னு நம்ம கெஸ் பண்ணிட்டோம். இந்த இருபத்தி ஒன்று ரெண்டு போர்ட்லேயும் ரெண்டையும் ஒன்றையும் அந்த ரெண்டு ஒன்றுக்கும் பவர் வைக்கிறோம். ஸோ பவர் வச்சுருந்தா ஒரு அறுபத்தி மூணு நம்ம எடுத்துருப்போம் எடுத்திருப்போம். சரிங்களா? ஏசியும் பிசியும். அதுக்கு அடுத்தது இன்னைக்கு இந்த ஒன்பதுக்கு இங்கே நாலு எடுத்துகிட்டு வரான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஐம்பத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஐம்பத்தி நாலும் நாற்பத்தி நாலும் தான் நம்ம ஆல் போர்டு எடுத்துருக்கணும். நாற்பத்தி நாலு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நாளைக்கு அதே சேம் நம்பர் டபுள்ஸ் ஆகிறதுனால இந்த ரெண்டுக்கு இங்கே பவர் ஏழுன்னு வைக்கிறான்னா அறுபத்தி ஆறுன்னு இருக்குது நண்பா. அறுபத்தி ஆறு ஆல் போர்டுக்கு அறுபத்தி ஆறு, சரி அறுபத்தி ஏழு. ஏன்னா சி போர்டு பவர் வச்சா நான் சொல்கிறேன், ஸ்ட்ரெயிட்டாக வச்சா அறுபத்தி ரெண்டு, பவர் வச்சா அறுபத்தி ஏழு. இது நாளைக்கு பிசிக்கும் ஏசிக்கும் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு. ஏன்னா ரெண்டில் ஒரு நம்பராவது நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி சி போர்டு மூணு, இதுக்கு முன்னாடி சி போர்டில் மூணு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இருக்குது. ஓகேங்களா? மூணுக்கு கிராஸில் என்ன இருக்குது? ஆறுநூற்றி இருபத்தி மூணுன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இங்கே வந்த ரிசல்ட்டு ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அதாவது ஏசி பாஸ் ஆகிருக்கு. இப்போ சி போர்டு நாலு. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன நாலு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா? இந்த கிராஸில் பாருங்கள், ஆறுநூற்றி இருபத்தி நாலு இருக்கிறது இருக்கிற மாதிரி ஏபிசி எடுத்திருந்தோமா. இன்றைக்கி பிசி இருபத்தி நாலு. ஏன்னா சி போர்ட்லேயும் இந்த மூணு நம்பர் தான் கணக்கு வைக்கணும். இருக்கிற மாதிரி ஏபிசி இருபத்தி நாலு எடுத்திருந்தாலும் எடுத்துருக்கலாம். கிராஸ்லேயும் இருபத்தி நாலு தான், ஆறுநூற்றி இருபத்தி நாலில் இருக்கிற மாதிரி ஏசியும் பிசியும் வச்சுருக்கணும். ஸோ இன்றைக்கி நாலு ஸ்ட்ராங்காக எடுத்தவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நாளைக்கு சி போர்டு ஏழு நம்ம எடுத்துக்கிட்டோமா, இந்த ஏழு கிராஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு இருக்குது. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு. ஓகேங்களா? அறுநூற்றி எழுபத்தி ஏழு இருக்கிற மாதிரி ஏசியும் பிசியும். ஸோ நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது சி போர்டு ஏழு வந்தால். சரிங்களா? ஒருவேளை வீக்லி சார்ட்டில் சி போர்டு ஏழாம் நம்பர் நம்ம பார்த்துக்கிட்டோமா, இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னாலும் எழுபத்தி ஏழு இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. பிசி வந்து ஒரு எழுபத்தி ஏழுக்கு சான்ஸ் இருக்குது. ஏழு வந்துச்சுன்னா டபுள்ஸாக வரலாம். சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ஏழுன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்படி இல்லைனால் இதுக்கு முன்னாடி சி போர்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே கிராஸில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழுன்னு இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி ஏழு ஏன்னா இன்றைக்கி நாற்பத்தி நாலு வந்ததுக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி சார்ட்டில் இருக்கும் பாருங்கள்.
ஏர்லி சாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதுக்கு மேலே ஓகேங்களா, இந்த ஒன்பதை எடுத்து இங்கே சி போர்டில் ஏர்லி சாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ இதில் இருக்கிறது ஐம்பத்தி நாலும் நேர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, கிராஸில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு. இன்றைக்கி தொண்ணூற்றி நாலு டி போர்டுக்கு வந்து ஒன்பது வந்திருக்கும். அதனால் இந்த தொண்ணூற்றி நாலு ரெண்டுலேயும் காமனாக ஐம்பத்தி நாலுலேயும் அவுட்டர் நம்பரு நாலு, தொண்ணூற்றி நாலுலேயும் அவுட்டர் நம்பர் நாலு. அப்போ ஒன்பதுக்கும் மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு. இந்த நாற்பத்தி நாலு ஆல் போர்டு இன்றைக்கி வரணும். அதே மாதிரி கொண்டு வந்துட்டான். இப்போ நாளைக்கு சேம் அதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சி போர்டு ரெண்டு, இதுக்கு முன்னாடி ரெண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டுக்கு மேலே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பதுன்னு இருக்குது. ஓகேங்களா, முப்பதுன்னு இருக்குது. இந்த முப்பது ஏபிக்கு வந்துச்சுன்னா முந்நூற்றி ஏழுங்கிற நம்பர் ஒரு பேட்டர்ன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி வர ஒரு கணிப்பு. ஏன்னா ஒரு சைபர் ஏழு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே திருப்பி ஏசிலே வச்சுருப்போம். ஸோ மறுபடியும் ரெண்டு ரெண்டு வருஷம் தள்ளி, அதாவது ஒரு வருஷம் தள்ளி ஜீரோவும் ஏழும் வந்திருக்கணும். இதில் வந்து பாருங்கள், அதுக்கு மேலேயே இங்கே ஜீரோ ஏழும் வந்து பார்த்திங்கன்னா ரங் ரொம்ப லாங்கில் தான் இருக்கும். அதனால் ஜீரோ வந்துச்சுன்னா ஏழு வரும், ஏழு ஏழு வந்துச்சுன்னா ஜீரோ வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் பிசிக்கு வந்து எழுபது ஜீரோ ஏழு வர மாதிரி இருக்குது என்னோடய கணிப்புக்கு. ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏசியும் பிசியும் தான் நான் மெயினாக அந்த அறுபத்தேழு பதினேழு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு எழுபத்தேழும் ஒரு சப்போர்ட்டுக்கு பிசியில் வரலாம். நான் காமனாக கொடுத்ததுன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பிசியும் ஏசியும். ஏபி வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான் அந்த நம்பர். உங்கள் கணிப்பில் ஒத்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அறுபத்தேழு பதினேழு அறுபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொள்ளாயிரத்தி ஏழு முந்நூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு தொள்ளாயிரத்தி எழுபது. இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. சி போர்டு ஏழு வரணும். அதை பவர் ஸ்ட்ரைட்டாக அந்த ரெண்டாம் நம்பர் நவுத்தி வச்சால் ஸ்ட்ரைட்டாக வச்சா சி போர்டு ரெண்டு. ஆனால் பவரை வச்சு ஏழுன்னு வைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வருதா பாருங்கள். ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.